பழனி ரயில் நிலையத்தில் மறுசீரமைக்கும் திட்டத்தை பாரத பிரதமர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். இந்திய அரசின் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில் நிலையத்தை மறுசீரமைத்து புதுப்பிக்கும் திட்டத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
स्टेशन बन रहे हैं। इस महत्वपूर्ण जीवन जवानी खपाने वाले हमारे स्वातंत्र से रेलवे से जुड़ी दो हज़ार से अधिक आज भारत जो करता है, अभूतपूर्व स्पीड से करता है, जो करता है अभूतपूर्व स्केल से करता है।
இதில் நாற்பத்தோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நாடு முழுவதும் ஐநூற்று ஐம்பத்து நான்கு ரயில் நிலையங்களில் மேற்கொள்ள இருக்கும் பணிகளை பாரத பிரதமர் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். இதனிடையே இந்த திட்டத்தின் மூலம் பழனி ரயில் நிலையத்தில் பதினான்கு கோடி மதிப்புள்ள மறுசீரமைப்பு திட்டத்தில் ரயில் நிலைய முகப்பு, அடிப்பாலம், மேம்பாலம், நடைமேடை, கொடிக்கம்பம் மற்றும் பலதரப்பட்ட மறுசீரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ரயில்வே மற்றும் காவல் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கட்டுரை போட்டி கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி முதல் பரிசு. கட்டுரை போட்டியில்.